வயதானவர்கள் அதிகம் பேச வேண்டும். வயதானவர்கள் அதிகம் பேசினால் கிண்டல் செய்யப்படுவார்கள். ஆனால் மருத்துவர்கள் அதை ஒரு வரமாக பார்க்கிறார்கள். மூத்த குடிமக்கள் அதிகம் பேச வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். ஏனெனில் தற்போது நினைவாற்றல் இழப்பை தடுக்க வழியில்லை. அதிகம் பேசுவதுதான் ஒரே வழி. மூத்த குடிமக்கள் அதிகம் பேசுவதால் குறைந்தது மூன்று நன்மைகள் உள்ளன. முதலாவதாக, அவர்கள் பேசுவது மூளையை செயல்படுத்துகிறது. ஏனெனில் மொழியும் எண்ணங்களும் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொள்ளுகின்றன. குறிப்பாக விரைவாக பேசும்போது அது இயல்பாகவே சிந்தனையை விரிவுபடுத்துகிறது. பேசாமல் இருக்கும் மூத்த குடிமக்களுக்கு ஞாபக மறதி ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். இரண்டு, அதிகமாக பேசுவது மனநோயை தடுக்கிறது மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கிறது. பெரும்பாலும் எதையும் பேசாமல் இருதயத்தில் எல்லாவற்றையும் வைத்துக் கொள்வது மூச்சு திணறலை உண்டாக்கும். மூன்றாவதாக, பேச்சு முகத்தின் தசைகளுக்கும் தொண்டைக்கும் பயிற்சி அளிக்கிறது. நுரையீரலின் திறனை அதிகரிக்கிறது. கண்கள் மற்றும் காதுகளை சேதப்படுத்தும் தலைச்சுற்றல் மற்றும் காது கேளாமை போன்ற மறைந்திருக்கும் ஆபத்துகளை குறைக்கிறது. சுருக்கமாகச் சொன்னால், மூத்த குடிமக்களுக்கு அல்சீமர் நோய் வராமல் இருக்க வேண்டுமென்றால் முடிந்தவரை பலருடன் பேச வேண்டும். சுறுசுறுப்பாக பழக வேண்டும். நல்ல வார்த்தைகளை பேசினால் எல்லோருக்கும் நல்லதுதானே. அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும். அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தியாவான். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள் என்றுதானே வேதத்தில் நாம் வாசிக்கிறோம்.